ஹாய் ஹலோ எல்லோருக்கும் வணக்கம். இது நம்மளுடைய நாகபெருமாள் சாய் முருகா சேனல். நீங்கள் நம்ம சேனலை இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஏற்கனவே பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் நீங்களுமே இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ப்ளீஸ் நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். சரி வாங்க, நாம் இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வீடியோ என்ன அப்படின்னா, எல்லாத்துக்குமே கார்த்திகை மாதம் வந்துடுச்சு. நிறைய வழிபாடு பண்ணணும் அப்படின்னு சொல்லி எல்லாத்துக்குமே தோணும். எனக்கு வந்து ஒரு சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து சொன்னது, அவங்க வந்து எந்த செஞ்சு அவங்க பலன் அடைஞ்சதை வந்து என்கிட்ட சொன்னது தான். அவங்களுக்கு வந்து குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்திருக்குது. கல்யாணமாகி ஒன்றரை வருஷம் அவங்க வந்து குழந்தை இல்லாமல் இருந்தாங்களாம். குழந்தை இல்லைனாலே தெரியும் ஏகப்பட்ட பிரச்சனைகள் அவங்க சந்திக்க நேரிடும். வீட்லேயும் சரி வெளியிலையும் சரி நிறைய மன கசப்புகள் அவங்களுக்குள்ளே வர ஆரம்பிச்சிருச்சு. பார்த்தா ஒன்றரை வருஷத்துலயே அவங்களுக்கு இவ்வளோ இது. அதனால தான் அவங்க வந்து இதை வந்து சொன்னாங்க என்கிட்ட. அப்போ வந்து அவங்களுடைய சொந்தக்காரங்க ரிலேட்டிவ்ஸ் தான் அவங்களுக்கு வந்து சொன்னாங்களாம், இந்த மாதிரி வழிபாடு பண்ண நிச்சயமாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து சொன்னாங்களாம். என்ன அப்படின்றத வந்து அவங்க நம்மக்கிட்ட சொன்னாங்க. அதை நான் வந்து இப்போ உங்களுக்கு டீட்டெயில்டாக சொல்கிறேன். நீங்களும் அதை வந்து முயற்சி பண்ணி பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்குமே குழந்தை பாக்கியம் வந்து கிடைக்கும். சரி வாங்க, நான் வந்து இப்போ சொல்கிறேன், கவனமாக கேட்டுக்கோங்க. அவங்களுக்கு வந்து காலையில் அஞ்சிலிருந்து ஒரு ஆறு மணிக்குள்ளே வந்து பிரம்ம முகூர்த்த தீபம் ஏற்றணும் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்தாங்களாம். பிரம்ம முகூர்த்த தீபம் ஏற்றி முடிச்சுட்டு துளசி செடியை சுற்றி வரணும். என்ன வேணும் அப்படின்றத பர்டிகுலர் துளசி செடிக்கிட்ட அந்த ஒன்றை மட்டுமே பிரார்த்தனையை வைக்கணும்னு சொல்லி அவங்களுக்கு வந்து சொல்லி கொடுத்தாங்களாம். அவங்களுக்கு என்ன எப்படி பண்ணணும்னு சொல்லி கொடுத்தாங்களோ அவங்க அதை அப்படியே ஃபாலோ பண்ணேன்னு சொல்லி அவங்க வந்து சொன்னாங்க. அதே சமயத்தில் காலையில் அஞ்சுலேருந்து ஆறு மணிக்குள்ளே வந்து அவங்க வந்து விளக்கை ஏற்றுவாங்களாம். விளக்கை ஏற்றி முடிச்சதும் அவங்க வந்து அடுத்து துளசி செடிக்கு வந்து அந்த சு இப்போ ச வெளியூர் சைடு இருக்கிறவங்களுக்கு வந்து செடி வைக்க முடியாது, ஒரு சின்ன தொட்டியில் வச்சு வழிபடுவாங்க. அதை சுற்றி வர்ற மாதிரி செட் பண்ணிக்கிட்டாங்களாம். அவங்களுக்கு வந்து அவங்களும் வெளியில் வாடகைக்கு தான் இருந்தாங்களாம். ஸோ அந்த என்ன பண்ணுவாங்களாம், அந்த செடியை அவங்க சுற்றி வர்ற மாதிரி செட் பண்ணிக்குவாங்களாம். அந்த அந்த டைம் மட்டும் அந்த செடியை நவுட்டி வைப்பாங்களாம். அதை சுற்றி வருவாங்களாம். சுற்றி வந்து அதை கும்பிட்டுட்டு மறுபடியும் அதை வந்து இருந்த இடத்துல வச்சுருவாங்களாம். இப்படி தான் வந்து அவங்க வந்து பண்ணாங்களாம். இதை பண்ணி அவங்களுக்கு உண்மையாகவே ரிசல்ட்டு ரொம்பவுமே நல்லா இருந்துச்சு. சொன்ன மாதிரி அவங்க வந்து கன்சீவும் ஆயிட்டாங்க. அதை தான் வந்து அவங்க எங்க எங்கள் நம்ம சேனலில் வந்து சொல்லணும்னு சொல்லி என்கிட்ட சொல்லியிருந்தாங்க. ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. அதை வந்து நீங்களுமே முயற்சி பண்ணுங்கன்னு தான் வந்து நான் வந்து சொல்கிறேன். ஏன் அப்படின்னா நிறைய பேர் வந்து இன்றைக்கி கல்யாணமாகி குழந்தை இல்லைன்னு சொல்லி நிறைய பேர் வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்காக இந்த வீடியோ வந்து நான் வந்து கொடுக்குறேன். இந்த கார்த்திகை அவங்களுக்கு வந்து இர்ரெகுலர் பீரியட்ஸ் தான் இருந்துச்சுன்னு சொல்லி அவங்க சொன்னாங்க. இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருந்தாலே நிச்சயமாக வந்து குழந்தை பிறக்கிறதுல டிலே ஆகும் அப்படின்னு தான் மேக்ஸிமம் வந்து சொன்னாங்களாம். அவங்க ஹாஸ்பிட்டலில் பார்த்தப்பவும் அவங்களுக்கு வந்து ஒரு ஆறு மாதம் வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்களாம். இவங்களுமே ஆறு மாதம் ட்ரீட்மெண்ட் எடுத்திருந்தாங்களாம். அந்த ஆறு மாதம் ட்ரீட்மெண்ட்டு நடந்துக்கிட்டு தான் இருந்துச்சு. ஆனால் சிக்ஸ் மந்த் முடிஞ்சியுமே அவங்க சிக்ஸ் மந்த் அவங்களும் ட்ரீட்மெண்ட் பண்ணாங்களாம். சிக்ஸ் மந்த் முடிஞ்சதுக்கப்புறமா வந்து அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட்லாம் முடிஞ்சுது. ஆனால் இதுக்கப்புறம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு தெரியல. ஏன் அப்படின்னா அவங்க ட்ரீட்மெண்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணப்பவே அவங்களுக்கு வந்து ஸ்கேன் பண்ணாங்களாம். ஸ்கேன் பண்ணப்போ என்ன சொன்னாங்களாம், அவங்களுக்கு வந்து கர்ப்பப்பையில் நீர் கோர்த்துக்கிட்டு இருக்குது, அதனால் சிக்ஸ் மந்த் ட்ரீட்மெண்ட் சொல்லியிருந்தாங்களாம். அதுக்கப்புறம் ட்ரீட்மெண்ட் முடிஞ்சதுக்கு அப்புறம் அவங்க வந்து என்ன நிலை அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு தெரியணும் அப்படின்னா அவங்களால முடியல. ஏன் அப்படின்னா அது வந்து இந்த கோவிட் டைமாக போயிடுச்சு. ஸோ அந்த கிளினிக் வந்து அவங்க வந்து பூட்டிட்டு போயிட்டாங்களாம். அதனால் இவங்களுக்கு அடுத்து எந்த ஹாஸ்பிட்டலில் பார்க்குறது, எங்கே கேட்குறதுன்னு இவங்களுக்கு எதுவுமே தெரியல. வேறு ஒரு ப்ரே ஹாஸ்பிட்டலுக்கு இவங்க திரும்ப போனாங்களாம். போனால் அங்கே சரியாக ரெஸ்பான்ஸ் இல்லை. ஏன் அப்படின்னா கோவிட் டைம்ன்றதில் யாரையுமே அவங்க பக்கத்தில் உட்கார வச்சு கூட என்ன ஏதுன்னு கேட்க கூட மாட்டேங்கிறாங்களாம். நீங்கள் இப்போ வாங்க, அடுத்து என்ன, அந்த ரிப்போர்ட்டு கூட ஃபுல்லாக வாங்கி பார்க்க மாட்டேன்ட்டாங்களாம். ஸோ இவங்களுக்கு வந்து என்ன பண்ணுறதுனே தெரியாமல் முழிச்சுக்கிட்டு இருந்த டைம் தான் அந்த டைமு. இதுக்கப்புறம் யாரை நம்புறது, எந்த டாக்டர்கிட்ட கேட்குறது அப்படின்ற ஒரு ஃபுல் கன்ஃபியூஷன். ரொம்ப என்ன பண்ணனே தெரியாமல் முழிச்சப்போ தான் திக்கற்றவர்களுக்கு தெய்வம் தான் தோணும் அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு வந்து அப்போ தான் ஒரு இது கிடச்சிச்சாம், ஹிண்ட்டு மாதிரி கிடச்சப்ப தான் நம்ம ஏன் வந்து இதுக்காக பர்டிகுலராக இந்த பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு அப்போ தான் வந்து தோணிச்சாம். ஏன்னா இதுக்கப்புறம் எந்த வழியும் இல்லை, எந்த மருந்து மாத்திரை எது சாப்பிட்றதுன்னு கூட தெரியல. ஏன்னா ஃபுல்லாக லாக்டவுன், என்ன பண்ணேன்னு தெரியல இவங்களுக்கு. அதே மாதிரி அந்த இர்ரெகுலர் பீரியட்ஸ் வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட்டாகவும் சரியாகவும் ஆகவும் மாட்டேங்குது அவங்களுக்கு. எதை அதனால் என்ன பண்ணாங்க, திரும்ப வேறு ஒரு மருந்து சாப்பிட ஆரம்பித்தாங்களாம். அந்த மருந்து வந்து அவங்களோட அது ரேட்டு அவங்களோட பிரதர் சொன்னாங்க அப்படின்னு சொல்லி அவங்க சொன்னாங்க. அவங்க வந்து அந்த கலர்ச்சிக்காயா அந்த மருந்து சாப்பிட்டேன்னு மட்டும் என்கிட்ட சொல்லியிருந்தாங்க. அந்த இதை வந்து பொடி பண்ணி காலையிலேயும் சாயங்காலமும் அது ஒரு ஃபா நாற்பத்தி எட்டு நாள் சாப்பிட்ணுன்னு சொல்லி அவங்க அடுத்தது அதையும் சாப்பிட்டாங்களாம். அதை சாப்பிட ஆரம்பித்து இங்கே வந்து இங்கே வந்து பூஜையும் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்களாம் அவங்க. நீங்கள் எப்படி இது பண்ணுவீங்கன்னு தெரியல. அவங்க வந்து இதை வந்து இந்த மருந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆரம்பித்து ஒன் மந்த் ஆயிடுச்சு. இவங்க அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க, பூஜையை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. பிரம்ம முகூர்த்த பூஜையை காலையில் அஞ்சு டு சிக்ஸ் ஆறு மணிக்குள்ளே வந்து அந்த பூஜையை பண்ணுறாங்க. அதே மாதிரி துளசியும் அவங்க வந்து சுற்றி வந்து கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்க என்ன பண்ணிட்டாங்க, அங்கே மருந்தையும் சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க, இங்கே பூஜையும் அவங்க பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கப்புறம் கடவுள் விட்ட வழி, கடைசியாக இந்த கடவுளை மட்டுமே நம்பி இதை நான் பண்ணுறேன்னு சொல்லி அவங்க வந்து செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த மருந்து நாற்பத்தி எட்டு நாள் அவங்க சாப்பிட்டு முடிச்சிட்டாங்களாம். அதே மாதிரி இங்கே பூஜை வந்து நாற்பத்தெட்டு நாள் முடியல. ஏன் அப்படின்னா அவங்க மருந்து சாப்பிட ஆரம்பித்து கொஞ்ச நாள் ஒரு மாதம் கிட்ட ஆனதுக்கப்புறம் தான் அவங்க வந்து பூஜை பண்ண ஆரம்பித்தாங்க. அதனால் அந்த இது இது மருந்து மட்டும் நாற்பத்தி நாள் சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க. ஆனால் பூஜை வந்து அவங்க அடுத்து கண்டினியூ பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அந்த டைமில் தான் அவங்களுக்கு அந்த வந்து சந்தோஷமான செய்தி வந்து அவங்களுக்கு நடக்குது. அவங்க வந்து கன்சீவ் ஆகுறாங்க. அவங்களுக்கு சொல்ல வார்த்தையே இல்லை, அப்படி ஒரு சந்தோஷம். ஏன் அப்படின்னா நம்ம வந்து நம்பிக்கையாக பண்ண அந்த பூஜைக்கு கடவுள் ஏற்றுக்கிட்டாரு, எனக்கு வந்து குழந்தை பாக்கியம் கிடச்சிடுச்சு அப்படின்னு சொல்லி அவங்க ரொம்பவுமே சந்தோஷப்பட்டு அவ்வளோ மகிழ்ச்சியாக வந்து என்கிட்ட சொல்லியிருந்தாங்க. இதை வந்து நிச்சயமாக நம்ம சேனலில் கொடுத்தோம் அப்படின்னா இன் நம்மளை மாதிரி எத்தனையோ பேர் கஷ்டப்பட்டு கண்ணீர் விட்டு கதறினவங்களுக்கு இந்த இதை பார்த்தாங்கன்னா அவங்களும் இதை பண்ணி அவங்களுக்கும் அந்த குழந்தை பாக்கியம் கிடைக்கணும் அப்படின்ற அந்த ஒரு எண்ணத்தில் வந்து அவங்க என்கிட்ட சொல்லிட்டாங்க. ஸோ நம்மளும் இதை வந்து நம்ம சேனலில் சொல்லுவோம். நிச்சயமாக பார்க்குறவங்களுக்கு ஒரு இன்ஸ்பிரேஷனாக அமைஞ்சு நிச்சயம் அவங்க வந்து இந்த பூஜையை பண்ணி அவங்களுக்கும் குழந்தை பாக்கியம் கிடைக்கணும் அப்படின்றது தான் இதில் இதில் முக்கியமான கருத்தாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம மற நாங்கள் உங்கள் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க, ஆல் என்ற பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நிச்சயம் நீங்கள் இந்த வீடியோவை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இந்த குழந்தை இல்லாமல் கஷ்டப்படுறவங்களுக்கு இந்த வீடியோ போய் சேரட்டும். நிச்சயம் அவங்களும் நிச்சயம் அவங்க வாழ்க்கையிலேயே அந்த நல்லது நடக்கட்டு. குழந்தை இல்லைன்ற ஏக்கம் வந்து அவங்களுக்கு போய் அவங்களும் குழந்தையோட சந்தோஷமாக ஃபேமிலியாக லைஃப்பை வந்து ரன் பண்ணணும். அதுக்கு வந்து நீங்கள் வந்து இந்த சேனலை இந்த சேனலில் போட்ட இந்த வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நிச்சயமாக இது வந்து உதவியாக இருக்கும். Okay friends, thank you. Next வீடியோவில் நம்ம இனிமேல் பார்க்கலாம். Okay, bye.